ரத சப்தமி நாள் அன்னைக்கு ஆண்களும் பெண்களும் அதிகாலையிலேயே எழுந்து குறிப்பிட்ட முகூர்த்த நேரம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு, அதை நான் உங்களுக்கு பிறகு எழுதி போடுறேன். அதை பார்த்து அந்த முகூர்த்த நேரத்துல நான் சொல்றபடி நீங்க குளிக்கணும். எப்படின்னா, எருக்கன் இலைகள் ஏழு அல்லது ஒன்பது இலைகள் எடுத்துக்கோங்க. அதை தலை மேல ஒன்னொன்னா அடுக்கிட்டு அதன் மேல அட்சதை, அதாவது பச்சரிசி வச்சுக்கோங்க, எள் வச்சுக்கோங்க. ஆண்கள் விபூதியும் வச்சுக்கணும். பெண்கள் விபூதிக்கு பதிலாக மஞ்சள் பொடி வச்சுக்கணும். நல்லா கவனிச்சுக்கோங்க. ஆண்கள் வந்து பச்சரிசி எள், பெண்கள் பச்சரிசி எள் மற்றும் முகத்திற்கு பூசுகின்ற மஞ்சத்தூளையும் கொஞ்சம் வச்சுக்கிட்டு தலைக்கு தண்ணி ஊத்திட்டு ஓம் சூர்யாய நமக, ஓம் ஆதித்யாய நமக அப்படின்னு சொல்லிக்கிட்டே நம்முடைய பாவங்கள் எதுவாக இருப்பினும், அதாவது முன் ஜென்மத்துல இந்த ஜென்மத்துல ஏதோ தெரிஞ்சும் தெரியாமலும் செய்த பாவங்கள் எல்லாம் விலகி எங்களுடைய வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு நீங்க தண்ணீர் ஊத்திக்கோங்க.